8 மணிக்கு கச்சத்தீவு ஓரமாக இழுத்துக்கிட்டு இருந்தான். இலங்கை நேவி வந்து எங்களை பிடிச்சி விரட்டி அடித்து எங்கள் வலையெல்லாம் வெட்டி விட்டு ஆளுகள் காட்டி மண்டை உடஞ்சி வச்சு தோள்பட்டையெல்லாம் இறங்கிருச்சு, தையல் போட்டிருக்கு. ராத்திரி 8 8:30 மணி இருக்கும். ரொம்ப சித்திரவதை பண்ணிவிட்டு எல்லாத்தையும் சிப்பி சிப்பி எல்லாத்தையுமே அள்ளிட்டு போயிடுச்சு. ஒன்று கூட விடலை. ஆமாம்,
அவங்க என்ன சொல்லி எதுவும் சொல்லி அடிச்சாங்களா? எப்படி அடிச்சாங்க?
இங்கே ஏன் இங்கே வர்றியா அப்படின்னு சொல்லி அடிக்கிறாங்க.
ஆ ஆ இல்லை, எதனால அடிச்சாங்க?
அந்த இலங்கை இது கச்சத்தீவு ஓரம் மீன் பிடிக்கிறது போனதுக்காக கம்பினால் அடித்தாங்க.
ஆ ஆ
கம்பி அடித்து மண்டை உடஞ்சி இந்த தோள்பட்டையெல்லாம் ஒடிஞ்சிச்சு, வலிக்குது.
ஆ
இந்த இதெல்லாம் அப்படியே இந்த கையெல்லாம் இந்த மண்டையெல்லாம் உடஞ்சிருச்சு.
ஆ
இங்கே
கரெக்டாக இங்கேருந்து இங்கே எத்தனை மணிக்கு கிளம்பி போனீங்க? டோக்கன் எத்தனை மணிக்கு வாங்குனீங்க?
டோக்கன் வந்து மதியம் வாங்கினான் 2 மணிக்கு.
ஆ
நாங்கள் போனது ஒரு 2 மணி இருக்கும்.
நைட்டு எத்தனை மணிக்கு நடந்தது உங்களுக்கு?
நைட்டு 8 மணிக்கு.
நைட்டு
8 மணிக்கு
வேறு எதுவும் சொன்னாங்களா?
வேறு ஒன்றும் இல்லை. இங்கே எதுக்கு வந்து என்ன அடிக்கிறாங்க இலங்கை இந்தியா வேசக்காரங்க.
ஆ எத்தனை பேர் போனீங்க?
நாங்கள் வேறு 9 பேர் வந்தோம்.
ஆ போய் 9 பேருக்குமே அடியா?
9 பேருக்குமே அடி. ஆமாம்.
உங்கள் பேர்?
ராஜேந்திரன்.
இந்த எல்லைக்கோடுக்கிட்ட கிடந்த போட்டில் நேவிக்கார பிடிச்சி போட்டை உடச்சி விட்டு அதில் சிறுக்க ஆட்களை பூரா அடித்து அதோட ஆட்கள் 2 பேர் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்கு. வந்து ஒரு 3 மணிக்கெலாம் வந்து ஆங்கரை போட்டுட்டோம். இவ்வளவு அநியாயமும் கொடுமையும் பண்ணுறாப்புல, ஏன் இப்படி பண்ணுறாங்கன்னு புரியலை. மீனவர்களுக்கு இவ்வளோ ஒரு ரொம்ப ஒரு இழப்பான சூழ்நிலையாக இருக்குது.
என்ன பாருங்க
இதாக இருக்குது. ஏன் போட்டு இருந்தீங்கன்னா கொஞ்சம் ஆர்ப்பாட்டம்லாம் கிடக்கு. அதில் செருக்கு முட்டி உடச்சிட்டாப்புல. இரண்டு நேவி வந்து எங்கள் படகை முட்டி உடச்சிட்டாப்புல.
அண்ணா, என்ன நடந்துச்சு? நீங்கள் இங்கேருந்து எத்தனை மணிக்கு போனீங்க?
இங்கேருந்து 3 மணிக்கு போனோம்.
ஆ
நேற்று மதியம் 3 மணிக்கு போனோம். 3 மணிக்கு போய் அங்கே எல்லைக்கு பக்கத்தில் பாடு வச்சு இழுவை ஓன ஓட்டில் வந்து முட்டி வலையெல்லாம் எங்கள் வலையெல்லாம் வெட்டி விட்டுட்டு முட்டி எங்களையும் சேதாரப்படுத்தி எங்களையும் நல்லா செருக்கு அடித்து சேதாரப்படுத்தி அனுப்பிட்டாங்க.
யார் யாருக்குண்ணே அடி? நல்ல
அடி எங்கள் வீட்டில் வர கடலுக்கு வர்ற 2 கூலி ஆட்களுக்கு நல்ல செருக்கு அடி.
எதை வச்சு அடித்தாங்க?
கையில் ஸ்டிக்கு ராடு மாதிரி வச்சுருந்தாங்க. நல்ல செருக்கு அடித்து அவங்களுக்கு நல்லா காயப்படுத்தி அவங்களுக்கு நல்லா அடி ரொம்ப முடியாமல் நைட்டே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்துட்டோம்.
இப்போ போட்டு எதுவும் டேமேஜ் பண்ணியிருக்காங்களா?
போட்டு பின்னாடி அட்டி பக்கம் அதெல்லாம் போட்டு நல்லா நல்லா செருக்கு உடஞ்சி போச்சு. இப்போ அதுவே எங்கள் வேலை பார்க்கும் பழுது பார்க்கணும்னாலுமே 6 லட்ச ரூபாய்க்கு மேலே வரும். என்ன செய்யறதுன்னு எங்களுக்கு புரியலை. இது நாளடைவில் இப்படியே போய்க்கிருக்கு. எங்களுக்கு கேள்வி கேட்பார் இல்லாமல் கொள்ளாமல் இருக்குது.
இல்லை, அவங்க இது சொன்னாங்களா அடிக்கும் மேலே?
அடிக்கும்போது எப்போதுமே சொல்லி தானே அடிக்கிறாங்க. இது ஏன், இது எங்கள் இது தண்ணி எங்கள் கடல் அப்படின்னு சொல்லி அடிக்காங்க.
வேறு எதுவும் உங்கள் பொருள் எதுவும் வாங்கிக்கிட்டாங்களா?
பொருள் இருந்தப்போ போட்டில் இருந்த பாக்ஸு, மற்ற அனைத்து பொருளுமே எல்லாம் கூட கிட அனைத்து பொருள் எல்லாத்தையுமே பறிமுதல் பண்ணிட்டாங்க.